இல்ல, அம்மா தான் வாசிச்சிட்டு இருப்பா என்றான் சாகர். நான் பார்க்கலாமா? தாராளமா பாருங்க. ரவீந்தர் ஒவ்வொரு புத்தகங்களாக எடுத்து புரட்டி பார்த்தார். அப்படி பார்க்கையில் இந்துமதியின் டைரி கையில் அகப்பட்டது. பிறருடைய டைரியை படிக்க கூடாதென அதை திருப்பி வைக்கப் போகையில் கையிலிருந்து அது நழுவி கீழே விழுந்தது. பக்கங்கள் விரிந்து குப்புற விழுந்த டைரியில் பார்வை சென்ற பொழுது அது டைரியல்ல, கவிதைகள் நிரப்பியது என்பது தெரிய வரவே எடுத்து படிக்கத் தொடங்கினான். அவை வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் ஒரு ஆத்மாவின் குரலாக தோன்றின. நெஞ்சை அழுத்தி பிழிந்த வேதனையின் ஒலியாக அவனுக்கு கேட்டன. இதயத்தை கிழித்து கொண்டு வெளியே வந்த கண்ணீர் துளிகளாக அவனை நனைத்தன. வாசிக்க வாசிக்க அவைகளில் அவன் அமிழ்ந்து போனான். பெண்ணுக்கு எது சொந்த வீடு என்ற கவிதை அவனை மிகவும் அசைத்தது. அது உண்மைதான் என நினைத்தான் ரவீந்தர். திருமணமானதும் பெண்களின் வாழ்க்கையே மாறிவிடுகின்றது. அவள் தன் தனித்துவத்தை தொலைத்து விடுகின்றாள். சமூக விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் அவளை அவளிடமிருந்து பிடுங்கி விடுகின்றன. அவளுடைய வாழ்க்கை அவளுக்காக இல்லாமல் கணவனுக்காக, அவனுடைய குடும்பத்தாருக்காக, பிள்ளைகளுக்காக என்று அர்ப்பணிக்க விடுகின்றது. என் கணவன், என் குடும்பம், என் பிள்ளைகள் என்று அவர்களுடைய வாழ்க்கையை தனதாக்கி கொள்ளும் அவளுக்கு குடும்பத்திலும் சமூகத்திலும் நியாயமான மதிப்பும் கௌரவமும் செயலளவில் கிடைக்கிறதா என்பதுதான் கேள்விக்குரிய விஷயம். கணவனும் அவனுடைய குடும்பத்தாரும் அவளோட மனம் ஒத்து வராமல் போனால் போ என்று அவளை வீட்டை விட்டு துரத்துகிறார்கள். அவள் எங்கே போவாள்? பிறந்த வீட்டுக்கா? அவளுக்கு பிறந்த வீடும் புகுந்த வீடும் தான் இருக்கின்றது. சொந்த வீடு எங்கே இருக்கின்றது? அப்படி ஒரு நிலைமை என் மனைவிக்கு உருவாக நான் அனுமதிக்கப் போவதில்லை. அவளுடைய தனித்துவத்தை, உரிமைகளை உறவுக்கும் பலியாக்கப் போவதில்லை. அவளிடமிருந்து அவளை பிடுங்கிக் கொள்ளப் போவதில்லை. அவள் என் வாழ்க்கை துணையே தவிர எனக்கு அடிமை இல்லை என்பதை உணர்ந்து நடப்பேன். சம அந்தஸ்தும் சம உரிமையும் அவளுக்கும் உண்டு என்பது புரிந்து நடப்பேன் என மனதிற்குள் உறுதியுடன் சொல்லிக் கொண்டான் அவன். ஆக இப்படி எல்லா ஆண்களும் பெண்களும் நினைத்தால் வாழ்க்கை எவ்வளவு இனிமையாக இருக்கும். இந்த கவிதைகளை யார் எழுதியது என்று சாகரை விசாரித்தான் ரவீந்தர். தெரியாது என்ற சாகர் அம்மா அம்மா என்று தாயை அழைத்தான். பசிக்குதாடா கண்ணா, இதோ ஆயிடுத்து, பப்படம் பொரிக்க வேண்டியது ஒண்ணுதான் பாக்கி என்றபடி இந்துமதி வந்தாள். அதில்ல மாமி, இந்த கவிதைகளை யார் எழுதியது என்று கேட்டான் ரவீந்தர். நான் தான் ஏதோ மனசு கொட்டி எழுதியிருக்கேன். இலக்கணம் தனியா இருக்கே, அதையெல்லாம் இதுல காண கவிதைன்னு சொல்ல முடியாது.
கவிதைனா அதுக்குன்னு முடியாது. அது மரபு கவிதைக்கும் இதுவும் கவிதைதான். வசன கவிதை. எழுத்தாளனின் உணர்ச்சிகளை இலக்கண சட்டத்துக்குள் அடக்க முடியாது. மன்னிச்சிடுங்க மாமி, உங்களை கேட்காம டைரியை வாசிச்சிட்டேன். பரவாயில்லப்பா. சொல்லப்போனா இது டைரி இல்லை, என் உணர்ச்சிகளின் வடிகால் தான். நீ வாசிச்சதுல தப்பு இல்லை. உன்னை போன்ற வாலிபர்கள் வாசிச்சு பயனடைஞ்சா சரிதான். நான் எடுத்துட்டு போய் எல்லா கவிதைகளையும் வாசிக்கட்டுமா ப்ளீஸ் என்று இறைஞ்சினான் ரவீந்தர். கட்டாயம் என்றாள் இந்துமதி தயக்கமின்றி. இந்துமதியின் கவிதைகளை வாசிக்க வாசிக்க மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு போனான் ரவீந்தர். நம் பாரத தேசத்தில் நடைமுறை வாழ்க்கையில் பெண்களின் இடம் உண்மையில் எங்கே இருக்கின்றது என்பதை அவனால் உணர முடிந்தது. பூமியை பூமாதேவி என்றும் நம் நாட்டை பாரத மாதா என்றும் அழைத்து பெண்மையை பெருமைப்படுத்தும் நம் பண்பாடு நிஜ வாழ்க்கையில் பெண்களுக்கு ஆண்களுக்கும் நிகராக அந்தஸ்து ஏன் கொடுப்பதில்லை? தாய் என்கிற பெண்தான் அவனை ஈன்றெடுக்கிறாள். மனைவி என்கிற பெண்தான் அவனுடைய குடும்பத்தை உருவாக்குகின்றாள். பெண் தரும் உறவு தொட்டிலோடும் கட்டிலோடும் ஏன் நின்று விடுகின்றது? ஆணினம் அதற்கு ஏன் மரியாதை கொடுப்பதில்லை? ஆண் அகம்பாவம்தான் காரணம் என்றால் அதை ஒழிக்க வேண்டாமா? அவன் வளர்க்கப்பட்ட முறைதான் காரணம் என்றால் அவன் கற்ற கல்வி அவனை மாற்றியமைக்க வேண்டாமா? பழக்க வழக்கம்தான் காரணம் என்றால் விஞ்ஞானத்தில், பொருளாதாரத்தில், தொழில் வளர்ச்சியில் உலகத்துக்கு இணையாக போராடும் அவன் தன்னோடு போராடி வெற்றி கொள்ள வேண்டாமா? அப்படியெல்லாம் செய்ய விரும்பாத வீம்பான அல்லது கோழையா அவன்? வெகுநேரம் சிந்தித்த அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். இந்துமதி கோபித்துக் கொள்ளக்கூடும் என்று தோன்றினாலும் தன் தீர்மானத்தில் உறுதியாக இருந்து அதை செயல்படுத்தினான். ரவீந்தர் திவ்யாவின் வீட்டிற்கு வந்தபொழுது அது ஒரு விடுமுறை நாளாக இருந்தது. திவ்யாவும் வீட்டில்தான் இருந்தாள். வாப்பா என்று அன்புடன் அவனை வரவேற்றாள் இந்துமதி. பார்த்து ரொம்ப நாளாச்சு, எங்கே எங்கே எல்லாம் மறந்துட்டியோன்னு நினைச்சேன் என்றாள் அவள். அதெப்படி மறப்பேன், மறந்துடுன்னு சொன்னாலும் மறக்க முடியாது என்னால் என்றான் ரவீந்தர் திவ்யாவை கடை கண்ணால் பார்த்தபடி. இந்துமதி அதை கவனிக்கவே செய்தாள். இத்தனை நாள் பழக்கத்தில் அவன் திவ்யாவை விரும்புவதை அறிந்து கொண்டு இருந்தாள். இந்த பெண் ஏன் இவனை மறுக்கிறாள்? எத்தனை நல்ல பையன் இவன். கல்யாணத்தில் இவளுக்கு இருக்கும் வெறுப்பை எப்படி மாற்றுவது என்று அவள் நினைக்காத நாள் இல்லை. அதென்னப்பா கையில என்று ரவீந்தரின் கையில் இருந்த புத்தகத்தை பார்த்து கேட்டாள். உங்களுடைய புஸ்தகம்தான், பாருங்கள் என்று அவளுடைய கையில் வைத்தான் அந்த புஸ்தகத்தை. அதை வாங்கி பிரித்த இந்துமதி பிரமித்து போனாள். என்னப்பா இது, எப்படி அச்சடித்தாய், ஏன் ஏன் என்று தடுமாறினாள் அவள்.
அது இந்துமதியின் கவிதைகள் அடங்கிய புத்தகம். ஆத்மாவின் குரல் என்ற தலைப்பில் அச்சாகி இருந்தன அவளுடைய எழுத்துக்கள். மன்னிச்சிடுங்க மாமி, உங்க அனுமதி இல்லாம அச்சடிக்க கொடுத்துட்டேன். ஒவ்வொரு வாலிபர்களும் பெற்றோர்களுக்கு வாசிக்க வேண்டிய எழுத்துக்கள் இவை. அச்சாகாமல் இருந்தா இந்த கருத்துக்கள் எப்படி எல்லோர்கிட்டையும் போய் சேரும் என்ற ரவீந்தர் ஒரு செக்கை அவளிடம் கொடுத்தான். இது என்னது? செக் பப்ளிஷர் கொடுத்தார், சன்மான தொகையாக. என்னால் எதையும் நம்ப முடியவில்லை. என்னுடைய குமுறல் இப்படி புஸ்தகமா வரும்னு நினைக்கவே இல்லை. என்னால நம்ப முடியல. பல சமயங்களில் நம்மை பத்தி நாமே சரியா புரிஞ்சுக்காம இருந்துடுறோம் மாமி என்றான் ரவீந்தர். பாருங்க இப்போ எத்தனை பேர் உங்க ஃபேன் ஆக போறாங்கன்னு. இந்துமதி இன்னும் பிரமிப்பில் நின்று விடுபடவில்லை. நம்ப முடியாதவளாக அந்த புஸ்தகத்தை தடவி தடவி பார்த்தாள். இது என் எழுத்தா? நான் எழுதியவைகளா? வழக்கம் போல் நேரம் கிடைத்தவுடன் புஸ்தக கடைக்கும் போய் புஸ்தகங்கள் வாங்கி வந்தான் தியாகராஜன். நிறைய புது புத்தகங்கள் வந்திருக்கு. புதுசா வந்திருக்கிற எல்லா புஸ்தகங்களையும் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்றான் மனைவியிடம். பொதுவாக பெண்கள் கணவனிடமிருந்து நகையும் பட்டுப்புடவையும் எதிர்பார்ப்பார்கள். குறைந்தபட்சம் பூவாது அவன் வாங்கி வர வேண்டும் என விரும்புவார்கள். ஆனால் வசுந்தராவுக்கு எந்த நகையும் புடவையும் தராத சந்தோஷத்தை புத்தகங்கள் தந்தன. அவள் தேர்ந்தெடுத்த குறிப்பிட்ட எழுத்தாளர்களின் புத்தகங்களை மட்டுமே வாசிப்பவள். அவளுடைய சுவையறிந்து கடைக்காரனும் தரமான புத்தகங்களாக பார்த்து தியாகராஜனிடம் கொடுப்பான். வசுந்தரா புத்தகங்களை புரட்டி பார்த்து கொண்டு இருக்கையில், புத்தகங்களை பார்த்தாலே உனக்கு வயிறும் மனசும் நிறைஞ்சிடும். ஆனா எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது தாயே என்றான் தியாகராஜன். ஓ ஆமா, சாரி சாரி என்றபடி எழுந்தாள் வசுந்தரா. ஒரு நிமிஷம் நில்லு என்றவன் அவளுடைய தலையில் மல்லிகை சரத்தை சூடினான். அப்பொழுது அவளுடைய தலைமயிர் இழுக்கப்பட்டு லேசாக வலிக்கவே அவள் என்றாள். சாரி சாரி, என் முடியும் உன் மனசை போல ரொம்ப சாஃப்ட், அதாவது எலசு, அதாவது போதும், புரிஞ்சிடுச்சு. எனக்காக மட்டும்தான் பூ வாங்கிட்டு வந்தீங்களா? போன தடவை உங்க செல்ல பெண் பொண்டாட்டி மட்டும்தான் நினைவுக்கு வராளா? பெண்ணை எப்படி மறக்கலாம்னு சண்டை போட்டா பாருங்க. அவ எங்க பூவெல்லாம் வைக்கிறா? இப்ப பாரு, கொடுத்தாலும் வேண்டாமா போறா என்றவன் தீபா தீபா என்று மகளை அழைத்தான். வந்து நின்ற தீபாவிடம் பூ வாங்கி வந்திருக்கேன், வச்சுக்கிறியா என்று கேட்டான். அட, இந்த தடவை என் நினைவும் வந்ததா, கொடுங்க என்று அவள் கை நீட்ட அதை எதிர்பாராத தியாகராஜன் தடுமாறினான். வந்து வந்துமா, உங்க அம்மா தெரியாம எல்லாத்தையும் தன் தலையில வச்சுட்டா.
போங்கப்பா, இந்த தடவையும் நீங்க மறந்துதான் போனீங்க இல்லையா? அம்மா எப்படி தெரியாம வச்சுக்க முடியும்? அவ தலையில நீங்க தானே பூவை வைப்பீங்க என்றாள் தீபா சிரித்தபடி. தியாகராஜன் வெக்கப்பட்டான். அடிக்கள்ளி, ஒளிஞ்சு நின்னு பாப்பியா? ஒளிஞ்சு நின்னு பார்க்க வேண்டிய தேவையில்லை. நீங்க ஆசையோடு அம்மா தலையில பூவை சூடுறதையும் அம்மா வெக்கத்துடன் நாணி கோன்றதையும் பல தடவை பார்த்திருக்கேன். கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து தானே இருக்கு. பரவாயில்லப்பா, கேரி ஆன். உங்க காதலுக்கு நான் முட்டுக்கட்டை போட மாட்டேன். எனக்கு பூ மேலையெல்லாம் அத்தனை ஆர்வம் இல்லை. சும்மா விளையாட்டுக்காக தான், அதாவது உங்களை சீண்டதான் செல்ல சண்டை போட்டேன். அதையெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க என்று சொன்ன தீபா சிரித்தபடி அகன்றாள். என்னடி இது, இந்த வீட்டில் நமக்கு பிரைவசி இல்லை என்றான் தியாகராஜன் தன் காதல் ரகசியம் அம்பலப்படுத்தப்பட்ட அவதியில். தீபா வளர்ந்துட்டாங்க, நாம தான் கவனமா இருக்கணும் என்றாள் வசுந்தரா நாணத்துடன். வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு அமர்ந்த வசுந்தரா முன்தினம் கணவன் வாங்கி வந்த புத்தகங்களை எடுத்து ஒவ்வொன்றாக புரட்டி பார்த்தாள். அவள் விரும்பி வாசிக்கும் எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்கள் அவை. அவைகளுக்கு மத்தியில் ஒரு கவிதை புத்தகம் இருந்தது. ஆத்மாவின் குரல். அவள் கவிதைகள் அவ்வளவாக வாசிப்பதில்லை. இவர் என் கவிதை புத்தகம் வாங்கி வந்தார் என்று நினைத்தபடி அதை எடுத்து வாசித்தாள். வாசிக்க வாசிக்க ஒவ்வொரு கவிதையும் அவளுடைய மனதை தொட்டன. பழைய நினைவுகளை கிளறின. உண்மைதான், வழக்கம் சம்பிரதாயம் என்ற பெயரில் வரதட்சணை வாங்கி பெண் வீட்டாரை வதைக்கும் கொடுமையை எழுத்தாளர் ஆக்ரோஷத்துடன் கொட்டியிருந்தார். இவளுக்கு வரதட்சணையும் நகையும் கொடுக்க வேண்டியிருக்குமே, எங்கிருந்து கொண்டு வருவது என்ற தாயின் கவலையை சுமக்க வேண்டிய நிர்பந்தம் வசுந்தராவின் மேல் விழுந்த பொழுது ஒரு காலத்தில் அவள் அனுபவித்த வலியை இப்பொழுதும் உணர்ந்தாள். வரதட்சணை கொண்டு வரவில்லை என மாமியார் தேளாக கொட்டிய வேதனையை மீண்டும் அனுபவித்தாள். கண்கள் பொங்கின. நெஞ்சை முட்டி மோதிக்கொண்டு உணர்ச்சிகள் மூச்சு திணற வைத்தன. இனி நீ அழக்கூடாது வசுந்தரா. என் மனைவி கண்ணீர் சிந்தக்கூடாது. காலம் காலத்துக்கும் இவன்தான் எனக்கு கணவனாக வர வேண்டும் என நீ விரும்பும் அளவுக்கு உன்னை சந்தோஷமாக வைத்திருப்பேன். பழையவைகளை மறந்துவிடு. அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு அமையவே இல்லை என நினைத்துக்கொள். இந்த தினத்திலிருந்து இருவரும் கைகோத்து நாளைய தினத்தை நோக்கி நடப்போம் என்று தியாகராஜன் வலியுறுத்தியிருந்தான். அவன் சொன்னபடி செய்தும் காட்டிக் கொண்டிருக்கின்றான். ஆம், எக்காரணம் கொண்டும் அவள் அழக்கூடாது. அதை அவளுடைய கணவன் விரும்ப மாட்டான். பழைய நினைவுகளை குழி தோண்டி புதைத்து விட்டாள் அவள். இப்பொழுது அவைகளை மேலெழுப்ப எப்படி அனுமதிக்கலாம்?
ச்ச, எப்படி அழ வைத்து விட்டன இந்த கவிதைகள். வேண்டாம் இது எனக்கு என அதை தூர விலக்கி வைத்தவள் நினைத்தாள். இதை வாசிக்கும் நியாய உணர்வு உள்ள ஒவ்வொரு மனிதனும் கலங்கத்தான் செய்வான். அவன் அல்லது அவள் இம்மாதிரி துன்பத்தை அனுபவித்திருக்கலாம், அல்லது நெருங்கிய உறவினர் யாராவது இப்படி வறுத்தெடுக்கப்பட்டிருக்க கூடும். அப்படிப்பட்டவர்களிடம் இந்த கவிதை வரிகளில் கண்ணீரை வரவழைக்காமல் இருக்குமா? வசுந்தரா ஆத்மாவின் குரலை எடுத்து மீண்டும் ஒரு முறை வாசித்தாள். ஒவ்வொரு கவிதையும் அவளுக்கு பல விஷயங்களை நினைவூட்டின. ரீட்டாவின் அன்னையின் பரிதவிப்பு, பெற்றவர்களுக்கு பிரசவ செலவு வைப்பதை தவிர்க்க ரீட்டா சுமந்த மலடி பட்டம் என்று எத்தனையோ விஷயங்கள் அவளுடைய கண் முன்னால் வந்தன. மீண்டும் அவளுடைய கண்கள் கலங்க, இல்லை, இது சரியில்லை, மனதை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும் என நினைத்த அதே மனம், கவிஞன் ஏன் இப்படி வாசிப்பவர்கள் கண்ணீர் வடிக்கும்படி எழுதுகிறான் என்று கோபத்துடன் நினைத்தது. மறுகணமே தன் எண்ணம் புத்திசாலித்தனமற்றது என்பதும் புரிந்தது. இவர் யாரையும் துன்புறுத்துவதற்காக எழுதவில்லை. அக்கம் பக்கத்தில் நடக்கும் சோகங்களை இவர் எழுத்தில் வடித்திருக்கின்றார். மனிதாபிமானத்தை தட்டி எழுப்பி சிந்தனையை தூண்டுவதற்காக எழுதியிருக்கின்றார். பண்பாடு வழக்கம் என்று பழைய அர்த்தமற்ற பழக்கங்களிலிருந்து விடுபட்டு உண்மையான பண்பாடு என்ன என்பது உணர்ந்து கொள்வதற்காக எழுதியிருக்கின்றார். அவருடைய எழுத்துக்கள் வாசிப்பவரை கலங்க வைத்து கண்ணீரை வரவழைக்கட்டும். அப்பொழுதுதான் பிறருடைய கண்ணீரின் கொடுமை புரியும். பெண்ணை பெற்றவர்கள் அனுபவிக்கும் வலி தெரியும். இயற்கை விதித்திருக்கும் ஆண் பெண் இணைப்பை வரதட்சணை ஒரு தடைக்கல்லாக நின்று தடுக்கும் அறிவினம் புரியும். வாசகர்களே, அழுங்கள், கண்ணீர் விட்டு கலங்குங்கள். உங்களுடைய சிந்தனை தெளியட்டும். வரதட்சணை பழக்கத்தை ஒழித்தே தீருவேன் என்ற தீர்மானம் உங்களுக்குள் எழட்டும். உங்களிலிருந்தே இந்த சீர்திருத்தம் தொடங்கட்டும். அந்த கவிதை புத்தகத்தின் ஆசிரியர் யார் என பார்த்தாள் வசுந்தரா. ஹிந்துமதி, ஹிந்துமதி, ஹிந்துமதி. ஆ, இது ஹிந்துமதி, என் இனிய தோழி ஹிந்துமதி. இது அவள்தான், அவளேதான், வேறு யாராகவும் இருக்க முடியாது. கவிஞரின் போன் நம்பரோ விலாசமோ அச்சாகி இருக்கிறதா என்று பார்த்தாள். இல்லை, அப்படி எதுவும் அச்சாகி இருக்கவில்லை. கடவுளே, எப்படி அவளை தொடர்பு கொள்வது? ஆ, அச்சிட்டவரை கேட்டால் கிடைக்குமே. விடிவெள்ளி புத்தகாலயம். உடனே அவள் போன் செய்தாள். ஹிந்துமதியின் போன் நம்பர் கிடைத்ததும் டெலிபோனில் நம்பரை கலற்றினாள். அவளுடைய கைகள் நடுங்கின. இதயம் டக் டக் என அடிப்பதும் உரக்க கேட்டது. எதிர்முனையில் டெலிபோன் மணி ஒலிப்பதும் கேட்டது. ரிசீவர் எடுக்கப்பட்டு ஹலோ என்ற குரலும் கேட்டது. இது இந்துவின் குரல்தான். என் சிநேகிதி ஹிந்துதான். வசுந்தராவின் நான் மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது. இதயம் தன் துடிப்பை ஒரு நிமிடம் நிறுத்தி கொண்டு அவளை வேடிக்கை பார்த்தது. ஹலோ, யார் பேசுறது? யார் வேணும்? எதிர்முனையில் இந்துமதியின் குரல் கேட்டது. மிக சிரமப்பட்டு நாவை பிரித்து அதன் இயல்புக்கு கொண்டு வந்தாள் வசுந்தரா. இதயம் இப்பொழுது வேகமாக ஓடத் தொடங்கியது. ஹலோ, ஹிந்து, ஹிந்துமதி தானே பேசுறது? இந்த குரல் ஹிந்துமதிக்கும் மிகவும் பரிச்சயமானது. அவளுடைய இதயத்துக்கு மிக அருகாமையில் குடியிருப்பது, வாழ்க்கையில் மிக முக்கிய அம்சமாக அவளுடைய மூச்சோடு இணைந்திருப்பதும் வசுந்தரா. வசு, வசு என்ற இந்துமதியின் உடல் நடுங்க தொடங்கியது. எத்தனை காலத்துக்கு பிறகு அவள் தன் இனிய தோழியின் குரலை கேட்கிறாள். ஹிந்து, வசு இருவருக்குமே பேச்சு மறந்து போய்விட்டது. வெறும் உணர்ச்சி குமிழ்தான் நெஞ்சிலிருந்து கிளம்பி வந்தது. இருவரும் கண்களிலிருந்து வழியும் கண்ணீரோடு போன் ரிசீவரை கையில் பிடித்தபடி வெகு நேரம் நின்று இருந்தனர். எப்படி இருக்க இந்து? உன் வீட்டுக்காரரும் பிள்ளைகளும் நலமா? ஆமா, நல்லா இருக்கும். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? அண்ணன், பிள்ளைகள், அம்மா அம்மா இருக்காங்களா இன்னும்? இல்ல, போயிட்டாங்க எப்போவோ. உனக்கு தெரிவிக்க முயற்சி செய்தோம். சரியான வீட்டு விலாசம், போன் நம்பர் எதுவும் தெரியாம உனக்கு தெரிவிக்க முடியல. உன்னை எங்கெல்லாம் தேடினோம். உங்க அண்ணா பைத்தியம் மாதிரி சென்னை பட்டணத்துக்கு வந்து தெரு தெருவா அலைஞ்சார். எங்கே காணாம போன இந்து? ஏன் எங்களை விட்டு தூர விலகி போன? ஹிந்துமதி சின்னேரம் மௌனமாக இருந்தாள். தன் உணர்ச்சிகளை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். பிறகு தாழ்ந்த குரலில் சொன்னாள், எல்லாம் காரணமாதான் வசு. போனில எல்லாத்தையும் சொல்ல முடியாது, நேர்ல பார்க்கும்போது சொல்றேன் என்று. சரி, உன் விலாசத்தை சொல்லு. உங்க அண்ணா வந்து உங்களை இங்கே கூட்டிட்டு வருவார். வேண்டாம், நானே பிள்ளைகளோடு வரேன். கட்டாயம் வருவ இல்லையா? கட்டாயம் வருவேன். தியாகராஜன் சாயங்காலம் வீட்டிற்கு வந்ததும் உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நம்ம ஹிந்து கிடைச்சிட்டா என்று உற்சாகத்துடன் குழந்தை போல் துள்ளி குதித்தாள் வசுந்தரா. அட, மெல்ல மெல்ல, இத்தனை சந்தோஷம். ஆமா, சந்தோஷம்தான். எப்படி கண்டுபிடிச்ச என்று தியாகராஜனும் சந்தோஷத்துடன் கேட்டான். நான் பேசினேங்க அவகிட்ட. ஆத்மாவின் குரலை எழுதியது நம்ம ஹிந்து தான். பப்ளிஷர் கிட்ட இருந்து அவ போன் நம்பர் கிடைச்சது. எப்படி இருக்கா அவ? ஏன் நம்மோட தொடர்பு துண்டிச்சிட்டு ஒதுங்கி இருந்தா? கேட்டியா அவளை? அவ இங்க வரப்போறா. என்னை கேட்கணுமோ நேர்ல கேளுங்க. போன் நம்பரை கொடு, இப்பவே கேக்குறேன் அவனே என்றவன் தன் தங்கைக்கு போன் செய்து நிறைய பேசினான். அவள் ஊர் பெயரை மறந்து ஒதுக்கி இருந்ததாக நிறைய சண்டை போட்டான். கடைசியில் உனக்கு ஒரு நாளாவது எங்க நினைவு வரலையா ஹிந்து என்று குற்றம் சாட்டும் குரலில் கேட்டான்.
நான் உங்களையெல்லாம் மறக்கலண்ணா. எந்த மூஞ்சி காட்டுவேன் உங்ககிட்ட? நீங்க எல்லாம் சொன்னதை கேட்காம பிடிவாதமா சேகரை கட்டிக்கிட்டு நான் பட்ட அவஸ்தைய எந்த வாயால சொல்வேன்? என் ஈகோ தான் தடுத்தது. எப்படியும் தனியா வாழ்ந்து காட்டுவேங்கிற பிடிவாதம் தான் என்னை தடுத்தது. நான் அங்க வாழா வெட்டியா வாழ்ந்திருந்தாலும் அதுக்கும் வசுதான் காரணம்னு அம்மா அவளை தேலா கொட்டுறா. அவளத்த பார்த்துட்டு என்னால சுகமா வாழ்ந்திருக்க முடியாது. மன நிம்மதியோடு சந்தோஷமா வாழணுங்கிற சுயநலம்தான் என்னை உங்களை விட்டு தூர விலக்கி வச்சது. வாழ வெட்டியா? என்ன சொல்ற இந்து? நேர்ல வந்து விவரமா சொல்றேன்னா என்னை பத்தி கவலைப்படாத. இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன். ஹிந்துமதியோடு பேசின உற்சாகத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன் வசுந்தரா என்றான் தியாகராஜன். வைத்தியநாதன் போன் செய்தார். தீபாவின் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம்னாலும் இப்போ என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம்ங்கிறார். செய்யுங்க செய்யுங்க என்றாள் வசுந்தரா. அவள் ஹிந்துமதியோடு தொடர்பு கொண்ட சந்தோஷத்தில் இருந்தாள். எதையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாதபடி உணர்ச்சி வசப்பட்டு இருந்தாள். என்னடி செய்யுங்கன்ற? இவ்வளவு சீக்கிரம் என்கேஜ்மெண்ட் எப்படி வச்சுக்க முடியும்? இடையே ஏதாவது நடந்து கல்யாண பேச்சு முறிஞ்சு போனா அவளுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஆகுமா? மனதை சிலுப்பிக் கொண்டு தன் நிலைக்கு திரும்பிய வசுந்தரா, ஆமா நீங்க சொல்றதும் சரிதான் என்று ஆமோதித்தாள். என்ன சொன்னீங்க? இப்பவே என்கேஜ்மெண்டா? தீபாவின் படிப்பு முடிகிற வரைக்கும் இதெல்லாம் வேண்டாம். படிப்புல மனம் பதியாம அலையும். அதை தான் நான் சொல்ல வந்தேன் என்று தியாகராஜன் சொல்ல அங்கே வந்த தீபா விஷயத்தை கேட்டு அறிந்து கொண்டாள். வரதட்சணை தரமாட்டேன். நீங்க சொன்னதை மனமாற ஆதரிக்கிறேன் அப்பா. என்கேஜ்மெண்ட்டை மட்டும் இப்ப வச்சிடுங்க. அப்பதான் மனசுல அமைதி உண்டாகும், படிப்புல மனம் பதியும். இந்த இடைவெளி காலத்துல அவங்களோட உண்மையான மனமும் புரிஞ்சு போகும். அதாவது நிஜமாகவே வரதட்சணை வாங்காம கல்யாணம் செய்ய தயாரான்னு தெரிஞ்சிடும் என்றாள் அவள். அவளுடைய கையில் ஆத்மாவின் குரல் இருந்தது. புத்தகங்கள் அதிகம் வாசிக்கும் பழக்கம் இல்லாத தீபா தன் அத்தை எழுதிய கவிதைகளை மட்டும் தவறாமல் வாசித்தாள்.
நீ முதல் நடை பயின்ற உன் வீட்டு முற்றத்தில் மண்டபம் கட்டி கூரை கூட்டி விலை பேசுகிறாய். உனக்கு கட்டப்போகிற தாலிக்கு விலை கேட்கிறார் என்ற கவிதை அவளுடைய தன்மான உணர்வுகளை தட்டி எழுப்பின. பெண் ஒரு ஈனப்பிறவியா? அவளை கல்யாணம் செய்து கொள்வதற்கு விலை கேட்கிறார்கள். பெண் என்றால் மட்டமா? பணம் கொடுத்து நகை கொடுத்து மணம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கின்றது. பெண் ஆணுக்கு அடிமையா? அவள் தன்னுடைய சுயத்தை தன்னுடைய அடையாளத்தை இழந்து கணவனோடு ஐக்கியமாக வேண்டுமென எதிர்பார்க்கிறார்கள். ஆத்மாவின் குரலை வாசித்த பின்னர்தான் வரதட்சணை கொடுக்கப் போவதில்லை என்ற அவளுடைய தீர்மானம் வலுப்பெற்றது. நல்ல வேளை சுனிலின் பெற்றோர்களுக்கு வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் நடத்த சம்மதித்து விட்டார்கள் என்றாலும் நாளை அவர்கள் மனம் மாறிவிடக் கூடாது. ஏனெனில் இன்று வரதட்சணை ஒரு வழக்கமாக மட்டுமில்லாமல் ஈகோ பிரச்சனையாகவும் கௌரவ பிரச்சனையாகவும் உருமாறி இருக்கின்றது. திருமணம் என்று வரும்பொழுது பெண் எப்படிப்பட்டவள், அவளுடைய கல்வி என்ன என்பதை பற்றி விசாரிப்பதை விடுத்து அவளுக்கு வரதட்சணையாக என்ன கிடைக்கும், நகை எவ்வளவு போடுவார்கள் என்பது பற்றி தான் விசாரிக்கிறார்கள். மணப்பெண் எவ்வளவு நகை பணம் கொண்டு வருகின்றாளோ அவ்வளவு மணப்பையனின் கௌரவம் உயர்ந்திருப்பதாக கருதுகிறார்கள். என் பையன் இவ்வளவு விலை போயிருக்கின்றான் பார்த்தாயா என்று கர்வத்துடன் ஈகோ தலை தூக்கி ஆடுகிறது. விலை கொடுத்து விலையாகி நிற்கும் பெண் பிறவி விலை போயும் தன்னை விற்று பெருமை கொள்ளும் ஆண்மகன் என்ன பேதமை என்று நினைத்தாள் தீபா. அடே மனிதா, உன் மனைவியை வாழ்க்கை முழுவதும் வைத்து காப்பாற்ற வக்கில்லாதவன் என்பதை வரதட்சணை வாங்குவதன் மூலம் நீ நிரூபித்து விட்டாய். பின் இந்த ஆர்ப்பாட்டம் ஏன்?